வாஸ்துப்படி வீட்டில் செருப்பை வைக்கக்கூடாத இடங்கள் எது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்துப்படி சில பொருட்களை சில இடங்களில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ட கண்ட இடங்கள்ல சில பொருட்களை வைத்தோம் அப்படின்னா நம்மளோட வீட்டில் மகாலட்சுமியோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதும், வீட்டில் செருப்பை வைக்கக்கூடாத இடங்கள் எது அப்படிங்கிறதையும், வீட்டில் எதிர்மறை ஆற்றல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வீடுகளில் வெளியிருந்து நம்ம உள்ளே வந்ததும் உள்ளே நுழையும் போது ஏதோ ஒரு மனம் இருக்குங்க. சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் இது மாதிரி வருங்க. அது எதனால் என்ற வீட்டில் அந்த எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால், அந்த ஆற்றல் இருக்கிறதுனால தான் ஒரு தனி நபரோட ஆற்றல் வீட்டில் இருக்கக்கூடிய ஆற்றலும் ஒன் ஒன்றோடு ஒன்றை ஈர்க்குமாங்க. அதனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருந்து அப்படின்னா அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த காலத்திலேயே முன்னோர்கள் பாதக்குரல் பாதரட்சைகளாக சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த இடத்துல வைக்கணும் எந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. செருப்பை வந்து ஒரு மாதிரி எந்த இடத்துல விசிறிட்டு போவாங்க. குழந்தைங்க எல்லாம் குழந்தைக்கு தெரியாது, நாம தான் சொல்லி கொடுக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு இப்படி செய்யக்கூடாதுப்பா, இப்படி நேராக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அந்த குழந்தை சின்னதுலேருந்தே சொல்லி கொடுத்தா புரியுங்க. பெரியவங்களே நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் இப்படி வேகமாக வந்து நிலவாசலுக்கு பக்கத்தில் கலட்டி போட்டு போனோம்னா குழந்தைகளும் அதைத்தானே பண்ணுவாங்க. களைஞ்சி கிடக்கிறது, சிதறி கிடக்கிறது, இது மாதிரி எல்லாம் செருப்பு இருக்கவே கூடாதுங்க. செருப்பை கண்ட இடங்கள்ல போட்டு வச்சோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இது மூலமா சண்டை சச்சரவெல்லாம் ஏற்படுங்க. அதே போல் பழைய செருப்புகளை பொக்கிஷமாக வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. சில பேர் எல்லாம் எவ்வளவு பழசாக பே போச்சுனாலும் அதை நச்சு கூட போட்டிடுவோம். அதாவது ரொம்ப வந்து தையல் போட்டு போட்டு கூட போட்டுட்டு இருப்பாங்க. முடியாதவங்க, வசதி இல்லாதவங்க அது மாதிரி செருப்பை தச்சு கூட போடலாம். இன்னமும் அது மாதிரி இருக்காங்க. செருப்பு வைக்கிறவங்க இப்போ எவ்வளவோ பேர் இல்லாமல் போயிட்டாங்க. இந்த செருப்பு தைக்கிறவங்கள நம்மளால பார்க்கவே முடியலங்க. நிறைய அந்த தொழில் இல்லாமல் இருக்கு. ஆனால் ரொம்ப வசதி இல்லாதவங்க இந்த பழைய செருப்பை தச்சு போட்டிருக்காளாங்க.
ஆனால் நாம் எவ்வளவு செருப்பு வாங்கினாலும் பயன்படுத்தாத பழைய செருப்புகளை அப்படியே வச்சிருப்போம், வீசவே மாட்டோம். அது கிழிந்து அறுந்து போன செருப்பாக இருந்தால் கூட அதை வீட்டில் வச்சிருப்போம். அது மாதிரி வச்சிருக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி வச்சிருந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் அதை நிம்மதியின்மையை ஏற்படுத்துமா. செருப்பை அதே மாதிரி பழைய செருப்பை யாருக்குமே தானமாக கொடுக்காதீங்க. பழைய செருப்பை கொடுக்கவே கூடாதுங்க. புது செருப்பை வாங்கி கொடுக்க பழைய செருப்பை எக்காரணம் கொண்டும் கொடுக்காதீங்க. அதே போல் வீடு கட்டும்போது செருப்பை வைக்கிறதுக்குன்னு சரியான இடத்தை இப்போ எல்லாமே கட்டி தாங்க கொடுக்குறாங்க. செருப்பு வைக்கிறதுக்குன்னு சிமெண்ட்லேயே அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. அது மாதிரி இப்போ வந்து சரியான இடத்தை தேர்வு செய்து கட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து நம்ம செருப்பு ஸ்டாண்டு வச்சாலும் அது சரியான இடத்துல தான் வைக்கணும். சிலருக்கு வீட்டிலேயே செருப்பு போடுற பழக்கம் இருக்குங்க. இந்தியர்கள் பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே செருப்பு அணிய மாட்டாங்க. ஆனால் இப்போது இந்த நாகரிக காலத்தில் சிலருக்கு இந்த டைல்ஸ் எல்லாம் ஒத்துக்காதுங்க. அலர்ஜி தான் காரணமாக இருக்குது. அதனால செருப்பு வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கிறாங்க. அப்படி நாம் செருப்பை போடும்போது சில இடங்களில் நம்ம கலட்டி விட்டு போக வேண்டியதும் இருக்குது. அதே மாதிரி நம்ம செருப்புகளை போடும்போது சில இடங்களில் நாம் கலட்டி விடக்கூடாது அப்படின்னும் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி செருப்பை கலட்டிட்டு காலை சுத்தம் செய்த பிறகு வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சாஸ்திரமே சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு பக்கெட்லேயே ஒரு அண்டாவுலேயோ தண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து காலை கழுவிட்டு வருவாங்க. அந்த காலத்தில் நலனை சனி பகவானால் கால் வழியாக தான் குதிங்கால் வழியாக தான் பிடிச்சாரு அப்படின்னு நமக்கே தெரியுங்க. புராணங்களில் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி செருப்புக்கும் சனி பகவானுக்கும் அதே போல தொடர்புடையதுங்க. அப்படிங்கிறதுனால அந்த செருப்பை எங்கே வைக்கணுமோ அங்கே தாங்க வைக்கணும். வீட்டுக்குள்ளே நீங்கள் போகிறது அல்லது வீட்டுக்குள்ளே நீங்கள் செருப்போட இருக்கீங்க, வீட்டுக்குள்ளே போடுற செருப்பாக இருந்தாலும் அதை சமையல் அறையில் நீங்கள் இரவு படுக்க போகும்போது கலட்டி வைக்கவே கூடாதுங்க. அதே போல் பூஜை அறைக்கு அருகிலையும் வீட்டுக்குள்ளே போடுற செருப்பை நாம் அணிந்து உள்ள உள்ளேயும் போகக்கூடாதுங்க. அதுக்கு அருகிலேயும் நம்ம கலட்டி விடக்கூடாது. இப்போ நாகரிக காலத்தில் எல்லோருமே வீட்டுக்குள்ளே செருப்பு போடுற பழக்கம் இருக்குது. இந்த இரண்டு இடங்களில் நீங்கள் கலட்டி விடாதீங்க. வாஸ்துப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய செருப்பு எந்த இடத்துல இருக்கணும், எந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், குடும்ப நிம்மதி இருக்குங்க. வீட்டில் இந்த எதிர்மறை ஆற்றல் போகணும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது போல நம்ம சில பொருட்களை எல்லாம் வை வைக்கிறப்ப நம்மளோட பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக அமையுங்க. செருப்பு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒருவரோட வாழ்வுள்ள தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்க. அதுலேயுமே செருப்பு சனி பகவானோ தொடர்புள்ளது அப்படிங்கிறதுனால அது ரொம்ப சரியான இடத்துல தான் நாம் வைக்கணுங்க. அதே மாதிரி வந்து இந்த நம்ம மேற்கு பகுதியில், நம்மளுடைய வீட்டினுடைய மேற்கு பகுதியில் செருப்பு ரேக் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அது சரியான இடம். அதே போல் வடமேற்கு தென்மேற்கு திசைக்கான செருப்பு வைக்கணும் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வடகிழக்கு, தென்மேற்கு, வடக்கு கிழக்கு இந்த மாதிரி இடங்கள்ல செருப்பு ரேக்கு வைக்கவே கூடாது. வடகிழக்கு அப்படிங்கிறது ஈசான்ய மூலை, அந்த இடத்துல செருப்பு ஸ்டாண்டு வைக்கவே கூடாதுங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செருப்பை வந்து வைக்கும்போது ரொம்ப நல்லதாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செருப்பு வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கம்ஃபர்டபுளான இருக்க மாதிரி செருப்பை தான் வாங்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பணம் கொடுத்து வாங்குறோன்னு கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாமே அப்படின்னு வாங்குவாங்க. காலுக்கு கரெக்டான கிச்சன் இருக்கக்கூடிய செருப்பு மட்டும்தான் வாங்கணும். காலை விட பெருசாக இருக்கக்கூடிய செருப்பு வாங்கும்போது நமக்கு அதிக அளவு பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி செலவுகள் தேவையில்லாமல் ஏற்படுறது இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுங்க. அதனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.